ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன வேலைன்னு சொன்னா, காலையில என்ன வேலைன்னு சொன்னா, நேற்றுக்கு ஒரு ஆள் டென்ஷன் பண்ணிட்டாங்க. இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கபோர்டுன்னு சொல்லிட்டு எல்லாம் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு தருவான்னு சொன்னாங்க. அவங்க வந்து அரைகுறையா வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்க. இப்போ வந்து பெயிண்ட் அடிச்சது அவங்க வச்சுட்டு போனது இந்த கலர்ல தான் வச்சுட்டு போனாங்க. இது வந்து ஒர்த்தா இருக்குமான்னு சொல்லிட்டு பாருங்க. இருபத்தையாயிரம் ரூபாய்னா இது வந்து கபோர்டு வந்து இருபத்தையாயிரம் ரூபாய். இவ்வளவு தான். இதுவும் இந்த கபோர்டு தான். அவங்க சொன்னது வேற மாடல், சொன்னது வேற மாடல், பண்ணி வச்சிருக்கிறது வேற மாடல். என்ன பண்ண, சரி நேரத்துக்கு கடை ஓப்பனிங் பண்ணலாம்னு நினைச்சு வீடியோ போடலாம்னு நினைச்சான்னு சொன்னா பண்ண முடியாது. இப்போ நான் தான் நின்று வேலை பார்த்துட்டு இருக்கேன். பெயிண்ட் அடிச்சிட்டு பெயிண்டும் கை மாட்டிருக்கேன் பாருங்க. அவங்க கையில வந்து காசை கொடுத்துட்டான்னு சொன்னான்னா அவங்க இப்படிதான் பண்ணிட்டு போவாங்க. கொஞ்சம் காசை எப்பவுமே புடிச்சு வச்சுட்டு கொடுக்கணும். அப்பந்தான் ஒழுங்கா எல்லாமே செஞ்சுட்டு போவாங்க. இப்படி சொதப்பிட்டு போ போயிட்டாங்க. என்ன பண்ண, இது இந்த கபோர்டு வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தான்னு சொல்லி நீங்க கமெண்ட் பாக்ஸ் என்ன இப்படி பெயிண்டரா மாறினான்னு எனக்கே தெரியல. இந்த பெயிண்ட்காரனை கூப்பிட்டு இதுவரை ஆளே வரல. அப்ப நம்ம இந்த பிரேமர் அடிச்சுச்சான்னு சொன்னா, அவங்க பெயிண்ட் அடிச்சு வைக்கிட்டேன்னு சொன்னா அந்த அண்ணன் வந்துட்டு சொல்றாங்க நாளைக்கு எங்களுக்கு பண்ணி தருவாங்கன்னு சொல்லி. எதுக்குன்னு சொன்னான்னா அவங்க ஒரு இறந்த வீடு இருக்கா, அதனால சரி யாருமே இல்லை, நம்ம பெயிண்ட் அடிச்சு வர அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ரோலர் எல்லாம் வாங்க வச்சிருக்கோம். காட்டுக்குடு ரோலர் எல்லாம் வாங்க வச்சிருக்கோம். இதை வச்சு நாங்களே பெயிண்ட் இதை வச்சுட்டு நாங்களே பெயிண்ட் அடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. ஓகேயா?
ம்.
எவ்வளவு கஷ்டமா இருக்கு. யாரு வந்து இப்படி இருந்து அரைகுறையா போடுவாங்களா? காசு கேட்கணும்னா கேட்கணும். அவங்க சொல்லிட்டு இப்ப வந்து அவங்க ஒய்ஃப்ல போனை கொடுத்துட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க வேற வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு ஒர்க் இந்த கபோர்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.